கேதார்கௌரி கோயில் ஒடிசாவின் புகழ்பெற்ற பழங்கால கோவில்களில் ஒன்றாகும். இது புவனேஸ்வரில் உள்ள புகழ்பெற்ற முக்தேஸ்வரர் கோயிலுக்கு அருகில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் வழிபடும் தெய்வம் சிவபெருமான் ஆவார். இவர் கேதாரேஸ்வர் என்றும் அழைக்கப்படுகிறார். இந்த வளாகத்தில் இரண்டு முக்கிய கோயில்கள் உள்ளன. கேதார் கோயில், இதில் சிவலிங்கம் உள்ளது. மற்றொன்று கௌரி கோயில், இதில் பார்வதி தேவியின் சிலை உள்ளது. இவற்றைத் தவிர வளாகத்திற்குள் ஹனுமான், விநாயகர் மற்றும் துர்காதேவியின் மூன்று சிறிய கோயில்களும் அமைந்துள்ளன. பிரபலமான புராணத்தின்படி இந்த கோயில் ஒடிசாவின் நித்திய காதல் கதைக்கு சான்றாகும். நீண்ட காலத்திற்கு முன்னர் கேதார் என்ற ஒரு எளிய கிராமத்து இளைஞன் இருந்ததாகவும், அவன் ஒரு கிராமத்து பெண் கௌரியை காதலித்ததாகவும் கூறப்படுகிறது. இரு காதலர்களும் தங்கள் குடும்பங்கள் தங்கள் உறவுக்கு எதிராக இருந்ததால் ஓடிப்போக முடிவு செய்தனர். அவர்கள் தப்பிக்கும் போது உணவு தேடிச் சென்றபோது கேதார் ஒரு புலியால் கொல்லப்பட்டார். கேதாரின் மரணச் செய்தியை கௌரியால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கோயில் வளாகத்தில் அமைந்துள்ள ஓர் குளத்தில் குதித்து கௌரி இறந்தார். அவர்களின் கதையை கேட்ட அப்போதைய மன்னர் லால் லாலதேந்து கேசரி அவர்களின் நித்திய அன்பை நினைவு கூறும் வகையில் ஒரு கோவிலை கட்ட முடிவு செய்தார். இந்த கோயில் பற்றிய இன்னொரு கதையும் உண்டு. சிவபெருமான் கைலாயத்தில் சிறிது காலம் ஓய்வு பெற விரும்பிய போது இந்த உலகில் அவருக்கு மிகவும் பிடித்தமான இடங்களில் ஒன்றான ஒரிசாவின் தலைநகரில் இருக்கும் ஏகாம்ரகணன் காட்டுக்கு வந்தார். அவர் அங்கே நீண்ட காலம் தியானம் செய்ய தொடங்கினார். இதனால் பார்வதி கவலைப்படத் தொடங்கினார். அவள் நாரதரிடம் தனது கணவன் சிவன் எங்கே என்று தெரிந்து கொள்ள முடியுமா என்று கேட்டாள். சிவனை கண்டுபிடிக்குமாறும் நாரதரின் உதவியை கோரினாள். ஏகாம்பரகண்ணனின் காட்டில் சிவபெருமானை கண்டார் நாரதர். பார்வதி ஆழ்ந்த துக்கத்தில் இருக்கிறார், தயவு செய்து கைலாயத்திற்கு திரும்பி வாருங்கள் என்று நாரதர் சிவனிடம் வேண்டிக் கொண்டார். அதற்கு சிவபெருமான், நாரதா, நான் சிறிது காலம் தனியாக வாழ விரும்புகிறேன். என்னை பற்றி யாரிடமும் சொல்லாதே, பார்வதியிடம் கூட சொல்லாதே என்று சொன்னார். நாரதரிடம் சிவபெருமான் எங்கே இருக்கிறார் என்று பார்வதி தேவி கோபமாக கேட்டார். சக்தியின் பயங்கரமான உருவத்தை பார்த்து நாரதர் எல்லா உண்மையையும் சொன்னார். தன் கணவனை பற்றி அறிந்த பார்வதி தேவி அங்கு விரைந்தாள். சிவபெருமான் அங்கே தியானத்தில் இருந்தார். அவள் தன் கணவனை பார்த்து அழ ஆரம்பித்தாள். தன் அன்பு மனைவியின் அழுகையை கேட்டு நீண்ட காலத்திற்கு பின் தன் அன்பு மனைவியை சந்திக்கும் போது சிவபெருமானும் அழுதார். சிறிது நேரத்திற்கு பின் இருவருக்கும் தாகம் எடுக்க தொடங்கியது. பத்ம புராணத்தின்படி அந்த பகுதிக்கு அருகில் நீர் ஆதாரம் இல்லாததால் சிவபெருமான் விஷ்ணுவிடம் தாகம் தணிக்க பிரார்த்தனை செய்தார். விஷ்ணு சிவனை அருகிலுள்ள இடத்திற்கு செல்லச் சொன்னார். மேலும் சிவனின் திரிசூலத்தின் உதவியுடன் அந்த குறிப்பிட்ட பகுதிக்கு தரையில் கொண்டு வரும்படி செய்தார். விஷ்ணு சொன்னது போலவே சிவபெருமானும் செய்தார். அதன் விளைவாக அவர்கள் பிந்து சாகரை உருவாக்கினர். கோவில் வளாகத்தில் இரண்டு குண்டங்கள், அதாவது குளங்கள் உள்ளன. கீரா குண்ட் மற்றும் மரீச்சி குண்ட். இந்த குண்டங்களின் நீர் புனித சக்திகளை கொண்டதாக கூறப்படுகிறது. கீரா குண்டின் நீர் மனிதனை பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியில் இருந்து விடுவிப்பதாக கருதப்படுகிறது. மேலும் ஒரு பெண் மரீச்சி குண்டத்தில் நீராடினால் அவள் மலட்டுத்தன்மையிலிருந்து குணமடைவாள் என்றும் நம்பப்படுகிறது. கோடையின் இறுதியில் மழைக்கு முன் வரும் சீதால சஸ்தி, அதாவது கோடையின் வெப்பத்திலிருந்து விடுபட சிவபெருமானை வேண்டிக் கொள்ளும் திருவிழா இந்த கோயிலில் கொண்டாடப்படும் ஒரு முக்கிய விழாவாகும். இங்கு லிங்கராஜர் மற்றும் கௌரி தேவி ஆகியோரின் திருமணம் நடைபெறுகிறது.